அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா மிதுனராசி நேர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களை வந்து கொடுத்துருக்கு, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுடைய பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு எப்படிப்பட்டதாக வந்து இருக்க போகிறது, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மிதுனராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
மிதுனராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் சுகஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறார். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே வந்து சஞ்சரிப்பதனால கூடுதல் கவனத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செயல்பட வேண்டி இருக்கு. அதேபோல் உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அதிகரித்து காணப்படுங்க. உங்களுக்கு மன நிம்மதி என்று வந்து பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்காது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சிக்குரிய தகவல் வருவது போல் இருந்து கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கையை விட்டு செல்வதாக வந்து நேரலாம். பண பற்றாக்குறை வந்து காரணமாகவே நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழலானது உங்களுக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தினுடைய இறுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து வக்ர இயக்கத்தில் வந்து இருக்கிறாரு. அதனால உங்களுடைய ராசிக்கு 8, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் அஷ்டமதிபதியான சனி வக்ரம் பெறுவது நன்மைதான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாகிஸ்தான் அதிபதியாகவும் சனி விளங்குவதனால நன்மையும் தீமையும் கலந்தே வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு வழியில் வந்து பார்த்திங்கன்னா பொருள் இழப்புகள் கூட வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் வருமானங்களானது வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்கள் செல்வாக்கு மிக்கவர்களாக வந்து இருந்தாலுமே திடீர் திடீரென வந்து பார்த்திங்கன்னா சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையானது உருவாகுங்க. உத்தியோகத்தில் நீண்ட தூரத்திற்கான மாறுதலானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் வளர்ச்சியில் தொய்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. கூட்டாளிகளுடன் மனக்கசப்புகளானது உண்டாகலாம். இந்த காலகட்டத்தில் சனியை வந்து அதாவது சனி பகவானை வந்து வழிபடுவதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தொல்லைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அகல வழி பிறக்கும்.
இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வந்து தன்னுடைய சொந்த வீட்டிலே இருக்கும் பொழுது பிள்ளைகளினுடைய எதிர்கால நலன்களை கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகளானது இப்பொழுது மறையும். பாக பிரிவினைகளானது இப்பொழுது சுமூகமாகவே வந்து முடியலாம். உத்தியோகத்தில் உங்களுடைய கையானது ஓங்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. முக்கிய புள்ளிகளை சந்தித்து முன்னேற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க முடிவெடுப்பீர். மேலுமே பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்களானது ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போராட்டமான காலகட்டங்கள் இது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட தூரத்திற்கான மாறுதலானது வரலாம். கலைஞர்களினுடைய திறமைகளானது இப்பொழுது பளிச்சிடும். மேலுமே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு விபத்துக்களானது ஏற்படலாங்க. சற்று கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசியில் வக்ர சனியும் வந்து சேர்ந்திருப்பதனால் சண்டையானது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நடக்கலாம். இந்த பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் ஆராய்ந்து எந்த தெய்வத்தை வழிபாடுகளை வந்து செய்தால் பிரச்சனைகள் தீருமோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், சச்சரவுகள், பிள்ளைகள் பிடிவாதம் என மன வருத்தத்தில் நீங்கள் இருந்திருந்தால் நிச்சயமாக அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு பண வரவு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பண காசுகளையோ உதவிகளையோ வந்து பார்த்திங்கன்னா செய்துவிட்டு மாட்டிக்கொள்ளக்கூடாது. யாருக்குமே சம்பந்தம் இல்லாத உதவிகளை செய்வதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். உங்களிடம் பணம் இருப்பதை வந்து தெரிந்து கொண்டு எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நான் அப்புறம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்காமல் வந்து இருப்பது தான் நல்லது. அவர்களுக்கு பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணமானது திரும்ப வருவது கடினம். மேலுமே மிதுன ராசிக்காரர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வேலை வாய்ப்புகள் குறித்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கிரதையாக நடக்கணும். வேலை மாறுவதற்கான நேரங்கள் இதுவல்ல. கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். மேலுமே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கான கடன் பிரச்சனை அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏகப்பட்ட மறைமுகமான பிரச்சனை, கடன் சுமை பிரச்சனைகள் வந்து இருக்குமே ஆனால் அவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நன்மைகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. குடும்ப பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் புதனினுடைய சஞ்சாரத்தினால ஆக்கப்பூர்வமான யோசனைகளானது உங்களுக்கு தோன்றுங்க. பேச்சில் கடுமையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கலாம். மற்றவர்களுடன் கருத்து வேற்றுமைகளானது ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரங்களானது மந்தமாக காணப்பட்டாலுமே பழைய பாக்கிகளை வந்து பார்த்திங்கன்னா வசூல் செய்வதில் வேகத்தை காட்டுவீர்கள். அதே போல் ஆர்டர்கள் தொடர்பான காரியங்களில் தாமதங்களானது வந்து பார்த்திங்கன்னா அகலும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளுவானது இருக்குங்க. சக ஊழியர்கள் மேலதிகாரிகளை வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பதும் நல்லது.
கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நன்மையை தரும். அதேபோல் பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறையானது வந்து தேவை. பெண்களுக்கு வீண் பேச்சை குறைப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு பொருளாதார நிலைகளானது உயரும். அதே போல் அரசியல் துறையினருக்கு எடுக்கக்கூடிய காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாகவே செய்து முடிப்பீர்கள். மாணவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்வதில் கவனங்கள் வந்து தேவைங்க. பாடங்களை படிப்பதில் தீவிரத்தை காட்டுவீர். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன விஷயங்கள் கூட மன நிறைவு தரும்படி இருக்கு. அரசியல் துறையினருக்கு சில நற்பலன்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டாலுமே சிறு மன கஷ்டமும் அவ்வப்போது உண்டாகுங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்திலுமே கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினத்தவரிடம் வந்து பார்த்திங்கன்னா பழகும்போது மிகவும் எச்சரிக்கையானது அவசியம். அதே போல் கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் இருந்த தடைகளானது நீங்கி முன்னேற்றங்களானது உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கூறுவதுபடி வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொள்வது நன்மையை தரும். நிலுவையில் உள்ள பணமானது இப்பொழுது உங்களுக்கு வந்து சேரலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதையுமே செய்து முடிக்கக்கூடிய துணிச்சலானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. எதிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டாகும். அதேபோல் பணம் வருவதானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. எதிர்ப்புகளும் உங்களுக்கு அகலும். நீண்ட நாட்களாக இருந்த அந்த பிரச்சனைகளில் தீர்வானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. குடும்பத்தில் குதூகலங்களானது உண்டாகும். பெண்களுக்கு வீண் வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கவனங்கள் தேவை. மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவுவதனால வீண் விரோதங்களானது ஏற்படலாம். மேலுமே இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு நிதி நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பங்குச்சந்தை வர்த்தகம் மூலமாகவே சாதகமான ஆதாயங்களை வந்து பார்த்திங்கன்னா அனுபவிக்க முடியும். உடன் பிறந்தவர்கள் மற்றும் புதிய முயற்சிகள் தொடர்பான செலவுகளை அவர்கள் சந்திக்க நேரிடுங்க. அதேபோல் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த சொத்து விவகாரங்கள் இப்பொழுது தீரும். புதிய வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் வாங்குவதற்கான செலவுகளானது ஏற்படலாங்க. தாயினுடைய உடல்நிலையில் முன்னேற்றங்களானது ஏற்படும். தொழில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழிலில் சாதகமான பலன்களை வந்து பெறலாங்க. முதலீடுகள் மூலமாக நல்ல பணவரவானது இருக்கும். தலைமை பொறுப்பு மற்றும் வழிகாட்டுதலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிறந்து விளங்கினாலுமே சில சவால்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடும். வணிக உத்திகளை வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்துவதற்கு சாதகமான காலகட்டத்தை அனுபவிக்கலாம். கூடுதலாக வணிக கூட்டாண்மைகளில் மாற்றங்களும் வந்து இருக்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் சாதகமான காலகட்டத்தை அனுபவிக்க முடியும். அதேபோல் இந்த காலகட்டத்தில் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்ற விருப்பங்கள் நிறைவேறுங்க. இருப்பினுமே இந்த காலகட்டத்தினுடைய இறுதி நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத மாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். அவர்களுடைய மென்மையான மற்றும் சாதுரியமான தொடர்புகளை வந்து பார்த்திங்கன்னா பராமரிக்கலாம். பணிச்சூழல் சுறுசுறுப்பாகவும் வசதியாகவும் இருக்கும். கமிஷன் மற்றும் போனஸ் போன்ற பண வெகுமதிகளும் அவர்களுக்கு வரலாம். மிதுன ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து சீராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதே போல் பலர் நாள்பட்ட நோய்களில் இருந்து மீண்டு வருவார்கள். உங்களுடைய குழந்தைகளினுடைய ஆரோக்கியங்கள் வந்து பார்த்திங்கன்னா கவலைக்குரியதாக இருக்கும். ஸோ குழந்தைகள் மீது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதீத கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.